ஜனநாயக திராவிட கழகம் அனைத்து மக்களுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கப்பட வேண்டும். ஏழை எளிய மக்கள் அந்த மூன்று வேளை உணவருந்தப்பட வேண்டும். வரியில்லா தேசமாக இந்திய தேசத்தை கொண்டு வரும் திட்டமாகவும் ஒவ்வொரு பதிவுகளாக நம்மளுடைய ஆயிரம் பதிவுகள் மக்களுக்கான பதிவுகளாக முறையாக அனைத்து மக்களுக்கும் சமமான அனைத்து திட்டங்களும் முறைப்படுத்தப்படும் திட்டமாகவும் நம்மளுடைய மக்களுடைய இன்றைக்கு இயலாமையை மிகப்பெரிய அரசியலாக மாற்றிக்கொண்டிருக்கும் அனைத்தையுமே தடுக்கும் சட்டமாகவும் நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் முறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. எரிவாயு விலை குறைப்பு ஐம்பது ரூபாயாக கொண்டு வரும் திட்டம் இன்றைக்கு எண்ணற்ற வரிகளை நம் மக்கள் தெரிந்தும் தெரியாமலும் ஒரே பொருளுக்கு பல முறை வரி செலுத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்தையுமே மாற்றியமைக்கக்கூடிய வரி இல்லா தேசமாக இந்திய தேசத்தை உருவாக்கும் திட்டமாக நம்மளுடைய இன்றைய மிகப்பெரிய அளவில் விலைகளை ஏற்றி மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் அனைத்தையுமே திருத்தி அமைக்கக்கூடிய சட்டமாகவும் பெட்ரோல் மற்றும் டீசல் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வரும் திட்டம் தமிழ்நாடு அரசு பத்திர சேமிப்பு திட்டத்தின் கீழ் இது ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு ரூபாயிலிருந்து இந்த சேமிப்பு திட்டம் மகளிருக்கான திட்டமாக அமைத்து தரப்படும். இந்த திட்டத்தின் கீழ் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டமாகவும் ஏழு ஆண்டுகளில் மகளிருக்கு இரட்டிப்பு லாபம் சேமிப்பு திட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்படும். இந்த சேமிப்பு திட்டம் முழுமையாக நம்மளுடைய நியாய விலை அங்காடி கடைகளை மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களாக மாற்றவும் நம்மளுடைய மக்களோடு இணைந்து கூட்டமைப்பு தொழிலாக அரசு செயல்படவும் இந்த திட்டம் முழுமைப்படுத்தப்படும். இதனால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய எதிர்காலத்தை இந்த சேமிப்பு திட்டம் முழுமைப்படுத்தப்படும். அம்மக்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை பரிசு அரசினால் வழங்கப்படும். இந்த சேமிப்பு திட்டம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக மக்களுக்கு பங்களிப்பு அளிக்கப்படும். தங்க விலை குறைப்பு இது முழுமையாக இறக்குமதி முழுமையாக இலவசமாக்கும் திட்டமாகவும் ஏழை எளிய மக்கள் ஆபரணங்களாக அவர்களுக்கு இயல்பாக கிடைக்கும் வகையில் விலை குறைப்பு செய்து ஐந்து சதவீதம் மட்டுமே செய்கூலி சேதாரத்துக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும் திட்டமாகவும் அரசு பாதுகாப்பாளன் தொழிற்கல்வி சட்டம் குழந்தைகளுக்கு சின்ன வயதிலிருந்தே தொழிற்கல்வியை பயில்வதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டம். இதனால் அவர்கள் மதியம் முழுமையாக தொழிற்கல்வியை பயில்வதற்குரிய வாய்ப்பை உருவாக்கும் திட்டமாக நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தப்படும். இது குழந்தைகளுக்கு ஏற்ப தொழிற்கல்வியை பயின்று கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். அரசு பாதுகாப்பாளன் பகுதி வேலை நேரம் மதுபானங்களால் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மன உளைச்சல், வேலையின்மை போன்ற அனைத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக அரசு பகுதி வேலை நேரம், இது மது விலக்குக்காக அரசு செய்யக்கூடிய சிறிய முயற்சி திட்டமாகவும் இதனால் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய திட்டமாக அமைத்து தரப்படும். அரசு பாதுகாப்பாளன் வேலை நம்மளுடைய இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மக்களுக்குரிய வாய்ப்புகளை முழுமைப்படுத்தப்பட வேண்டும். விவசாய மக்களுக்குரிய அங்கீகாரம் முழுமைப்படுத்தப்பட வேண்டும். வேளாண்மை சந்தைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் அனைத்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள் மற்றும் மிகப்பெரிய ஷாப்பிங் மால் போன்ற அனைத்தையுமே முறைப்படுத்தும் சட்டமாக அங்கு பிரத்யேக இலவசமான இடம் நம்மளுடைய வேளாண்மை சந்தைப்படுத்துவதற்கான இடம் ஒதுக்கப்படும். இது ஒரு கட்டாய சட்டமாக்கப்படும். இன்றைக்கு எண்ணற்ற ஷாப்பிங் மால், எண்ணற்ற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள் இருக்கும் இடத்தில் அரசுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த வேளாண்மை சந்தைப்படுத்தும் திட்டம் முறைப்படுத்தப்படும். அரசு பாதுகாப்பாளன் ஆயுள் காப்பீடு இரண்டு கோடியாக நிர்ணயம் செய்து விபத்து காப்பீடு இது கட்டாயம் ஒவ்வொரு நபருக்கும் விபத்து காப்பீடு முறைப்படுத்தும் சட்டமாக முழுமைப்படுத்தப்படும். அரசு பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் மாலை ஐந்து மணி நேரம் பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் குழந்தைகளுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய திட்டமாக பள்ளி மற்றும் கல்லூரியில் இருந்து விடுபட்ட அனைத்து மக்களுக்குரிய வாய்ப்புகளை மீண்டும் இலவசமாக கொண்டு போய் சேர்க்கும் இந்த பள்ளி மற்றும் கல்லூரி வகுப்புகள் முறைப்படுத்தப்படும். நீட் தேர்வு அனைத்து மாநிலத்திலும் அவர்களுடைய தாய்மொழி மற்றும் ஆங்கில மொழியில் வினாத்தாள் கொண்டு வரும் திட்டம் முறைப்படுத்தப்படும். இதனால் குழந்தைகள் எளிமையான முறையில் படித்து அந்த விடையளிப்பதற்குரிய பங்களிப்பு முறைப்படுத்தப்படும். நம்மளுடைய ஒவ்வொரு மாநிலத்திலும் இராணுவ மக்களுக்குரிய பாதுகாப்பு, அந்த குடும்பத்துக்குரிய பாதுகாப்பு நிர்ணயம்.